முழுமையான வேளாண் தகவல் துறை வேளாண் விண்வெளியில் அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம். இன்று இந்த வீடியோவில் நாம் மாங்கனீஸ், மாலிப்டினம், போரான் மற்றும் குளோரின் இந்த 4 சுவடு உலோகங்கள் தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் ஏஐ என்ன பங்கு வகிக்கிறது, அவற்றில் குறைபாடு இருந்தால் என்ன அறிகுறிகள் தோன்றும் மற்றும் அவற்றின் குறைபாட்டை எவ்வாறு ஈடு செய்யலாம் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த மாங்கனீசு என்சைம்களை தாவரத்தில் கிடைக்க தூண்டுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் நிகழும் பல வகையான உயிர் வேதியியல் செயல்பாடுகள் இந்த நொதி முக்கிய பங்கு வகிக்கிறது. அத்தகைய நொதிகளை தூண்டுவதில் மாக்னீசியத்தின் பங்கு முக்கியமானது. இது மட்டுமின்றி தாவரங்கள் உறிஞ்சுவதும் மாங்கனீசு மிக்க உதவுகிறது. தாவரமானது துத்தநாகம் மற்றும் இரும்பை சரியாக உறிஞ்சுவதற்கு, அதாவது மண்ணிலிருந்து உறிஞ்சுவதற்கு வாழ்க்கை வேதியியலில் அவற்றை பயன்படுத்த மாங்கனீசின் பங்கு முக்கியமானது. அதனால்தான் அவற்றை பயன்படுத்தும் போது இந்த அவை அளவையும் பயன்படுத்த வேண்டும். இந்த மாங்கனீஸ் குறைபாடு காரணமாக இலைகளின் நரம்புகளுக்கு இடையே உள்ள நிறம் வெளிர் மஞ்சள் நிறமாக மாறுகிறது. இவ்வாறு இலைகளின் நரம்புகளுக்கு இடையில் வெளிர் மஞ்சள் நிறம் மாறிய பின் சில நாட்களில் அவை கோதுமை நிறமாக மாறி இலைகள் காய்ந்து விடும். செடி நன்றாக இருக்கிறது, ஆனால் இலைகள் காய்ந்து விட்டன என்று பலர் கூறுகிறார்கள். அதாவது இலைகளில் நரம்புகளுக்கு இடையே நிறம் வெளிர் மஞ்சள் நிறமாக மாறிய பிறகு சில நாட்களில் அது கோதுமை நிறமாக மாறும், இலைகள் காய்ந்துவிடும். அறிகுறிகள் தோன்றிய பிறகு தாவரங்களில் மெக்னீசியம் குறைபாடு இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மாலிப்டினம் மற்றும் அதன் பங்கு பற்றி தெரியும். பல விவசாயிகள் மாலிப்டினம் பிரச்சனையை புறக்கணிக்கிறார்கள். ஆனாலும் நாம் மாலிப்டினத்தை மிக குறைவாக பயன்படுத்தினால் அதன் பங்கு மிகவும் முக்கியமானது. அதுபோல பயிருக்கு நாம் கொடுக்கும் பொருட்களான ஹைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை இரசாயன வடிவில் உள்ளன.
அதாவது நைட்ரஜன் நைட்ரேட் வடிவத்தில் உள்ளது. தாவரத்தில் உள்ள இந்த நைட்ரேட்டை நைட்ரேட்டாக கவனியுங்கள், நைட்ரேட் நைட்ரேட் என. அல்லது அமினோ அமிலங்கள் இயற்கையாகவே மாற்ற வெறும் ஒரு தயாரிப்பு உள்ளது, அது மாலிப்டினம். மாலிப்டினம் இல்லாவிட்டால் ரசாயன வடிவில் இருக்கும் நைட்ரஜனோ பாஸ்பரஸோ பயிர்களுக்கு கொடுப்பதன் மூலம் எளிதில் மாற்ற முடியாது. அவை தாவரத்தின் சில பகுதிகளில் மட்டுமே குவிந்து அனைத்து வாழ்க்கை செயல்பாடுகளையும் தடுக்கின்றன. அதனால்தான் நாம் குறைந்தபட்சம் 50 கிராம் மாலிப்டினம் எங்களுக்கு நைட்ரேட்டிலிருந்து அம்மோனியம் மாலிப்டேட் வடிவில் மாலிப்டினம் கிடைக்கிறது. நாம் அதை ஒரு முறை கொடுக்க வேண்டும். அது வளரும் நிலையில், அதாவது முதல் கட்டத்தில் இதை 50 கிராம் முதல் 100 கிராம் வரை தெளிப்பதன் மூலம் தாவரத்திற்கு பயன்படுத்தப்படும் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸை முழுமையாக பெறலாம். அதாவது நாம் ரசாயன வடிவில் கொடுக்கும் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸை இயற்கையான வடிவங்களாக மாற்றி தாவரத்தின் உயிர் செயல்பாடுகளில் இணைத்துக் கொள்வதில் மாலிப்டினம் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீங்கள் பயன்படுத்தும் 50 கிராம் மாலிப்டினம் ஒரு பை யூரியா அல்லது ஒரு பை DAP ஆகியவை முழுமையாக உறிஞ்சப்படுவதற்கு உதவுகிறது. தாவரத்தில் மாலிப்டினம் குறைபாடு ஏற்படும் போதெல்லாம் தாவரத்தின் வளர்ச்சி நின்றுவிடும், இலைகள் சுருங்கும். ஏனெனில் ஆலை நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸை உறிஞ்ச முடியாது மாலிப்டினம் இல்லாததால். எனவே தாவரத்தின் வளர்ச்சி நின்றுவிடும், மேலும் வேரமைப்பும் வளராது. இதன் காரணமாக இலைகள் சுருங்குவது போன்ற தடைப்பட்ட வளர்ச்சி மற்றும் தாவர வளர்ச்சி ஏற்படாது. இத்தகைய அறிகுறிகள் தோன்றும் போது 50 முதல் 100 கிராம் அம்மோனியம் மாலிப்டேட் சந்தையில் கிடைக்கும். அவற்றை நாம் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த செடியில் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸை முழுமையாக பயன்படுத்தி இயற்கையாக வளர்கிறது. இந்த மாலிப்டினம் புறக்கணிக்கப்படக்கூடாது. இது 50 கிராம் மட்டுமே. எனவே அதை புறக்கணிக்காதீர்கள். அமோனியம் மாலிப்டினம் கொஞ்சம் விலை உயர்ந்தது. முதல் கட்டத்தில் ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு முறை குறைந்தது 50 கிராம் தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளிப்பதன் மூலம் நாம் பயன்படுத்தும் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் முழுமையாக பயன்படும். இல்லையேல் எத்தனை சாக்கு மூட்டைகளை சுமந்தாலும் யூரியா DAP பயன்படுத்தினாலும் பழங்கள் கிடைக்காது. எனவே இனிமேல் ஒவ்வொரு விவசாயியும் இந்த மாலிப்டினத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து ஒவ்வொரு பயிருக்கும் முதல் கட்டத்தில் ஒரு முறை தெளிக்க வேண்டும்.
போரான் பற்றி நாம் அறிவோம். தாவரங்களின் வாழ்க்கை சுழற்சியில் போரான் முக்கிய பங்கு வகிக்கிறது. அனைத்து வகையான பயிர்களிலும் இந்த போரான் இருக்க வேண்டும். பலர் இதை காய்கறி பயிர்களில் அல்லது தோட்டக்கலைகளில் மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நெல் பயிர்களில் இதை பயன்படுத்துவதில்லை. ஒவ்வொரு பயிரிலும் போரான் அதிக அளவு தேவைப்படுகிறது. இந்த போரான் ஆலையில் உற்பத்தி செய்யப்படும் கார்போஹைட்ரேட்டுகள் தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்வதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மட்டுமின்றி பெரிய இலைகளை மீண்டும் மென்மையாக்க போரான் பெரிதும் உதவுகிறது மற்றும் மொட்டுக்கும் தண்டுக்கும் இடையில் வலுவான பிணைப்பை அதிகரிக்க போரான் பயன்படுத்தப்படுகிறது. எனவே பூக்கள் விழும்போது பூக்கள் உதிர்வதற்கு காரணமான பாஸ்பரஸ் குறைபாடா, போரான் குறைபாடா அல்லது தாமிரச்சத்து குறைவா என்பதை கவனிக்கவும். இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று குறைபாடு பூக்கள் உதிரும். இந்த மூன்றில் ஒரு குறையும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பலர் பூக்கள் விழும் நேரத்தில் சில ரசாயன உரங்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உங்கள் பயிரில் பூ உதிர்த்தல் போன்ற அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக நீங்கள் தாமிரம், போரான், பாஸ்பரஸ் ஆகிய மூன்றில் ஏதாவது ஒன்றின் பற்றாக்குறை இருப்பதை புரிந்து கொண்டு அவற்றின் குறைபாட்டை ஈடு செய்ய வேண்டும். இது மட்டுமின்றி பழங்களின் அளவை அதிகரிக்க விரிசல் ஏற்படாமல் இருக்கவும் போரான் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. போரான் குறைபாட்டால் முன்பு கூறியது போல் பூக்கள் விழ ஆரம்பிக்கின்றன, பழங்களில் விரிசல் தோன்றும். இது மட்டுமின்றி இலைகளும் சேர ஆரம்பிக்கின்றன. போரான் பற்றாக்குறையால் இலைகள் சுருங்கத் தொடங்குகின்றன. புதிய இலைகள் உதிர ஆரம்பிக்கின்றன. சில விவசாயிகள் போரான் குறைபாட்டால் மேல் இலைகள் விழத் தொடங்குகின்றன. எனவே பயணங்களால் பூச்சிகள் சுருங்கத் தொடங்குகின்றன. இத்தகைய சுருக்கம் காரணமாக பூச்சிகளை தடுக்க மக்கள் தெளிக்கத் தொடங்குகிறார்கள். சாரும் உறிஞ்சும் பூச்சியால் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தெளிப்போம். புதிய இலைகள் சுருங்க ஆரம்பித்தால் அது பூச்சிகளால் ஏற்பட்டதா அல்லது சுவடு உலோகங்களின் குறைபாட்டால் ஏற்பட்டதா என்பதை கவனிக்க வேண்டும். இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பூச்சிகளால் இலைகள் சுருங்க ஆரம்பித்தால் அவற்றுக்கிடையான பகுதியில் திசையான்கள் உள்ளன. இந்த பூச்சிகள் உறிஞ்சும் பூச்சிகள், அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகள். அது இருந்தால் சாறு உறிஞ்சும் பூச்சிகள் காரணமாக இருக்க வேண்டும். இந்த இலைகள் சுருங்க ஆரம்பிக்கும் போது இதை இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும். இலைகள் சுருங்கி வெடிக்க ஆரம்பித்தால் போரான் குறைபாடு இருப்பதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போது இறுதியாக குளோரின். இந்த குளோரினின் ஒளிச்சேர்க்கை செயல்முறைக்கு உதவுகிறது. இது மட்டுமின்றி தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை கொண்டு செல்வதில் குளோரின் பங்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அதன் குறைபாடுகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் தண்ணீரிலோ அல்லது நிலத்திலோ மிக குறைவாக இருந்தாலும் அது போதுமானது. அது அதிகமாக இருந்தாலும் நல்லதல்ல. குறிப்பாக நாம் குளோரின் வழங்க வேண்டிய அவசியமில்லை. எனவே அது குறித்து கவலைப்பட வேண்டியதும் இல்லை. மீதமுள்ள 6 அடிப்படை தனிமங்களான இந்த மைக்ரோ உலோகங்கள் துத்தநாகம், மாங்கனீசு, தாமிரம், மாலிப்டினம், போரான், இரும்பு, இந்த 6 அடிப்படை தனிமங்கள் எந்த சூழ்நிலையிலும் குறையாமல் இருக்க வேண்டும். இப்படிதான் நாம் பார்க்க வேண்டும். இந்த 6 அடிப்படை கூறுகளை நாம் எவ்வாறு பயன்படுத்துவோம்? அதற்கு முன் ஒரு அட்டவணையை பற்றி பேசலாம். இந்த முதல் சத்துக்களான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இவற்றை செடியின் நிலைக்கு ஏற்ப எப்படி பயன்படுத்துவது? அதேபோல் இரண்டாம் நிலை சத்துக்களான கால்சியம், மெக்னீசியம், சல்பர் போன்றவற்றை எப்படி பயன்படுத்துவது? இவற்றை ஒரு அட்டவணையாக உருவாக்கியுள்ளோம். இப்போது அந்த அட்டவணை இந்த 6 நுட்பமான உலோகங்களையும் எந்த நிலையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதனை அறிவோம். இந்த 6 வகையான நுட்பமான உலோகங்கள் கலந்து ஒரு கலவையை உருவாக்க வேண்டும். இந்த கலவையை இப்படி செய்ய வேண்டும். ஒரு துத்தநாகம் 33%, 2 கிலோகிராம் போரான் 10.5%, 5 கிலோவில் கிடைக்கிறது. இது சிறிய அளவில், அதாவது 5 கிலோ அளவிலும் கிடைக்கும். Manganese sulphate 1 kilo, Paris sulphate 1 kilo, copper sulphate 1 kilo. இவ்வாறு 10 கிலோ தயார் செய்யப்பட உள்ளது. என்னை கேட்டால் நிலத்தில் மாலிப்டினம் போடுவதற்கு முன்பே முதல் கட்டத்தில் 50 முதல் 100 கிராம் மாலிப்டினம் ஒரு முறை தெளிக்க வேண்டும். ஏனெனில் இந்த 10 கிலோ கலவையுடன் 10 கிராம் மாலிப்டினம் சேர்ப்பதன் மூலம் அது முழுமையாக தரையில் பரவாது, மேலும் கிடைக்காது. ஆனால் சில வகையான பூச்சிக்கொல்லிகள் அல்லது வளர்ச்சி ஊக்குவிப்பாளர்கள் அல்லது சுவடு உலோகங்கள் முதல் கட்டத்தில் வளர்ச்சி நிலையில் தெளிக்கும் போது ஒரு தெளிப்பில் 50 முதல் 100% கிராம் அம்மோனியா சேர்த்து பற்றாக்குறை வழங்க முடியும். முன்னர் குறிப்பிட்டது போல் இது பழுப்பம், மாங்கனீஸ், தாமிரம், இரும்பு மற்றும் இவை அனைத்தையும் கலந்து தயாரிப்பதன் மூலம் 10 கிலோ 5 கிலோ வீதம் 2 முறை கொடுக்கலாம்.
வளர்ச்சி நிலையில் 5 கிலோ, மேலும் பூக்கும் நிலையில் 5 கிலோ. இப்படி 5 கிலோ 5 கிலோ என 2 முறை பயன்படுத்தலாம். இது முடியாவிட்டால் வளர்ச்சி நிலையிலேயே 10 கிலோ கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பிரிவிலும் இந்த 10 கிலோ சுவடு உலோக கலவையை சேர்ப்பதன் மூலம் சுவடு உலோகங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது. எனவே எங்கள் டிபார்ட்மெண்டில் உள்ள இவர்களை ஃபார்முலா சாத் என்ற பெயரில் மண் பயன்பாட்டு ஃபார்முலா கொடுத்திருக்கிறார்கள். இந்த திறமையே பயோடெக்ஸ்டில் ஸ்டஃப் என்ற பெயரில் கிடைக்கிறது. அந்த 10 கிலோ ஸ்டஃப்பை பயன்படுத்தினால் நன்றாக இருக்கும். முதல் கட்டத்தில் 5 கிலோவும் பூக்கும் நிலையில் 5 கிலோவும் பயன்படுத்துவதன் மூலம் இதை இவ்வாறு வழங்கலாம். இல்லையெனில் முதல் நிலையிலேயே 10 கிலோ பயன்படுத்துவது நல்லது. ஏனெனில் அது விரைவாக மாறாது. அதாவது 3 முதல் 4 ஆண்டுகள் அது மாறாது. இப்படியே செய்ய வேண்டும். சந்தையில் கிடைக்கும் சில சுவடு உலோகங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் இதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தயாரிப்பு ஃபார்முலா 4. பொருள் பிரதீபா பயோடெக் தயாரிப்பு Genex selected multi micro nutrient mixture. இந்த கலவை 500 கிராம் தெளிப்பதன் மூலம் இந்த சுவடு உலோகத்தின் குறைபாட்டை ஈடு செய்யலாம். அதனால்தான் தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சிகள் 2% பங்கு வகிக்கும் இந்த 7 உலோகங்களின் ஆலைக்கு பயன்படுகிறது என்பதை காண வேண்டும். இவற்றில் குளோரின் மீது கவனம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. மீதமுள்ள 6 அடிப்படை தனிமங்களை நாம் செடிக்கு கொடுக்க வேண்டும். அல்லது மண்ணை சோதித்து எந்த அடிப்படையில் தனிமம் அதிக குறைபாடு உள்ளது என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். அதாவது இந்த மைக்ரோ மெட்டல்கள் அவ்வளவு பயன்படுத்த வேண்டும், எந்த நிலையில் பயன்படுத்த வேண்டும், அவருடைய பங்கு என்ன என்பது எங்களுக்கு முன்பே தெரியும். நன்றி.